மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய எங்கள் நல்ல இயேசுவே, இந்த நாளுக்காகவும் உமது வல்லமைக்காகவும் உமது அபிஷேகத்துக்காகவும் நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இரும் கர்த்தாவே, எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசுவே, உம்முடைய தெய்வீக வல்லமையால் எங்களை ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டுமாய் இந்த நேரத்திலே கெஞ்சி மன்றாடுகின்றோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஆகாய் இரண்டு பத்தொன்பதை வாசிக்க கேட்போம்.
விதை இனியும் களஞ்சியத்திலே இருந்து விடுமோ? திராட்சை கொடியும் அத்தியும் மாதுளையும் ஒலிவ மரமும் இனியும் பயம் தராமல் போகுமோ? இன்று முதல் உங்களுக்கு நான் ஆசி வழங்குவேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்று முதல் உங்களுக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று கூறுகின்றார் நம் ஆண்டவராகிய கடவுள். ஆண்டவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தையும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் அவர் நிறைவாக வழங்கவிருக்கின்றார். ஆண்டவருக்கு உகந்த மக்களை ஆசீர்வதிப்பதிலேயே அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு மாறாத தேவன். அவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் நிச்சயம் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் என்று நம்புங்கள். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். உங்கள் கூடவே இருந்து உங்களை பாதுகாப்பார். எந்தவித தீமையும் அணுகாது பாதுகாத்து கொள்வார். தம் மக்களுள் உயர்குடி மக்களுள் உங்களை அமரச் செய்வார். உங்களுடைய நிலத்தின் கனியையும் கர்ப்பத்தின் கனியையும் ஆசீர்வதிப்பார். பறவைகளும் மிருகங்களும் பலுகி பெருகச் செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை நினைத்தும் காணாமல் போனதை நினைத்தும் இழந்து போனதை நினைத்தும் திடீர் மரணங்களையும் விபத்துக்களையும் குறித்து கவலை கொள்கின்றீர்களா? எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஒரே நாளில் பத்து பிள்ளைகளையும் பணியாளர்களையும் உடல் சுகத்தையும் மிருக ஜீவன்களையும் இழந்த யோபு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார், ஜெபித்தார். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, உங்களுடைய பெயரை கெடுத்தவர்களை, உங்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தியவர்களை, உங்களுடைய குடும்ப நபர்களின் மரணத்துக்கு காரணமாக இருந்தவர்களை நீங்கள் மன்னித்து அவர்களுக்காக ஜெபியுங்கள். அப்பொழுது நீங்களும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு பனிரெண்டிலிருந்து பதிமூன்று முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
கடவுள் பிலேயாமிடம், நீ அவர்களோடு போக வேண்டாம், அம்மக்களை சபிக்கவும் வேண்டாம், ஏனெனில் அவர்கள் ஆசி பெற்றோர் என்று கூறினார். அப்படியே பிலேயாம் காலையில் எழுந்து பாலாக்கு அனுப்பிய தலைவர்களிடம், உங்கள் சொந்த நாட்டுக்கு போங்கள், நான் உங்களோடு வருவதற்கு ஆண்டவர் அனுமதி மறுத்துவிட்டார் என்று சொன்னார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய சொந்த மக்களாக இருந்த இஸ்ராயேல் மக்களை கண்டு அஞ்சி நடுங்கிய மோவாபு மன்னன் பிலேயாம் இறைவாக்கினரிடம் ஆள் அனுப்பி, நீர் புறப்பட்டு உடனே இங்கு வாரும், பெருந்திரளாய் வந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களை எனக்காக சபியும், உமக்கு ஏராளம் பரிசு பொருட்களை கொடுப்பேன் என்று சொன்னான். ஆனால் பிலேயாம் இறைவாக்கினரோ ஆண்டவருடைய வாக்குக்கிணங்க அங்கு செல்ல மறுத்துவிட்டார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்றால் அந்த ஆசீர்வாதத்தில் என்றும் நிலைத்திருக்க எப்பொழுதும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதியுங்கள். இயேசு நாமம் சொல்லி ஜெபியுங்கள். ஏராளம் தான தர்மங்களும் இரக்க செயல்களையும் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு எதிராக ஆயிரம் பேர் எழுந்தாலும் எந்த தீமையும் செய்ய முடியாது. உங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட மாய மந்திரங்களும் பில்லி சூனியமும் உங்களை அணுகவே முடியாது. சாபம் பலிக்காது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை என்றும் நிறைவாக பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் ஆபிராமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கினீர்கள் என்றால் உங்களுக்கு ஏழு விதமான ஆசீர்வாதங்களை கொடுப்பேன் என்று கூறுகின்றார் நம் ஆண்டவராகிய கடவுள். முதலாவதாக உங்களை ஆசீர்வதித்து பெரிய இனமாக்குவேன். இரண்டாவதாக உங்களுக்கு ஆசி வழங்குவேன். மூன்றாவதாக உங்கள் பெயரை சிறப்புறச் செய்வேன். நான்காவதாக நீங்கள் பிறருக்கு ஆசியாக இருப்பீர்கள். ஐந்தாவதாக உங்களை ஆசீர்வதிப்பவர்களை நானும் ஆசீர்வதிப்பேன். ஆறாவதாக உங்களை சபிப்பவர்களை நானும் சபிப்பேன். ஏழாவதாக உங்கள் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் எல்லாம் ஆசி பெறும். Praise the Lord.
Praise the Lord.
ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் அற்பமானவர்கள் என்றோ தாழ்த்தப்பட்டவர்கள் என்றோ படிப்பறிவு அற்றவர்கள் என்றோ ஒருபோதும் எண்ணாதீர்கள். நீங்கள் ஆண்டவருடைய கண்களுக்கு விலையேற பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். மகிழ்ந்து களி கூறுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு என்றும் தங்கி இருக்கும். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். Praise the Lord.
Praise the Lord.
இணைச்சட்டம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய கடவுள் இன்று உங்களுக்கு முன்பு வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் வைக்கின்றார். நீங்கள் உலக மாய கவர்ச்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் அடிமைப்பட்டு சாபத்தையும் சாவையும் சாத்தானையும் அது கொண்டு வருகின்ற எரி நரகத்தையும் தெரிந்து கொள்ளப் போகின்றீர்களா? அல்லது கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தையும் வாழ்வையும் தெரிந்து கொள்ளப் போகின்றீர்களா? ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளுங்கள். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பாவத்தையும் பாவ நாட்டங்களையும் வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளுங்கள். அவர் கொடுக்கின்ற நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் இருபத்தி நான்கு நான்கிலிருந்து ஐந்து முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர், வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர், இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார், தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களுடைய கைகள் கரைபடாமலும் உங்கள் உள்ளம் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். மனித கைகளால் செய்யப்பட்ட சிலைகளை தெய்வங்கள் என்று எண்ணி ஒருபோதும் அவற்றை ஆராதிக்கவோ அவற்றிற்கு பணிவிடை செய்யவோ செய்யவே செய்யாதீர்கள். வஞ்சக நெஞ்சம் உங்களிடையே இருக்கவே கூடாது. வஞ்சக நெஞ்சத்தோடும் பிறரை பற்றி பொய் புரணி பேசுவதும் உங்களிடையே இருக்கவே கூடாது. பிரியமானவர்களே, குடியும் ஓரின சேர்க்கையும் சுய இன்பமும் விபச்சார வேசித்தனங்களும் உங்களிடையே கூடவே கூடாது. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, சகல பாவங்களிலிருந்தும் நீங்கள் விடுதலை பெற வேண்டுமென்றால் வாரத்துக்கு ஒரு முறையாவது உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஜெபியுங்கள். இயேசு நாமம் சொல்லி ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் அரை மணி நேரமாவது இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்க வேண்டும். இறை வார்த்தை உங்களை சகல பாவங்களிலிருந்தும் விடுதலையாக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற நல்ல தகப்பனே, தகுதியற்ற எங்களை தேர்ந்தெடுத்து பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் புது புது ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்றீரே, உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. இந்த உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு நாங்கள் உமது அன்பிலிருந்தும் ஆசீர்வாதத்திலிருந்தும் பிரிந்து சென்று விடாதபடி எங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதியும், ஆட்கொண்டு வழி நடத்தும். எங்களுக்கு உமது அருளை தாரும் இயேசுவே. நாங்கள் பிறருக்கு ஆசியாக விளங்க எங்களுக்கு உமது அருளையும் ஆற்றலையும் தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன், என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன், என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். உன்னை விட்டு விலகிடாமல் உன்னோடு என்றும் இருப்பேன். உன்னை கைவிடாமல் உனக்கு துணை இருப்பேன். உன்னை விட்டு விலகிடாமல் உன்னோடு என்றும் இருப்பேன். உன்னை கைவிடாமல் உனக்கு துணை இருப்பேன். இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன், என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.